இன்றைக்கு நாம் தெரிஞ்சுக்க போக வேண்டிய டாபிக் என்னவென்றால், நாம் இகலோகவாசிகளமா பரலோகவாசிகளமா? இகலோகவாசிகளம் என்றால் பூலோகம், பரலோகம் என்றால் உன்னத லோகம். ஸோ ஃபஸ்ட்டு நாம் அது தெரிஞ்சுக்கணும். இந்த சிருஷ்டியில் ரெண்டு லோகங்கள் இருக்குது, அதாவது இகலோகம், பரலோகம். இகலோகம் என்றால் என்ன? கண்ணுக்கு தெரிகிற பூலோகம். பரலோகம் என்றால் என்ன? மேலே கண்ணுக்கு தெரியாதது, அதில் வந்து தேவதைகள், கடவுள்மார்கள் இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நாம் என்ன லோகம், எந்த லோகவாசிகளும் என்று நாம் தெரிஞ்சுக்கணும். நாம் பூலோகவாசிகளும் என்றால் இப்போ நாம் யோசிக்கிற விதானமும் நாம் வாழ்கிற வாழ்க்கை விதானமும் சரியானது தான். ஆனால் நாம் பரலோகவாசிகளும் என்றால் அது அதோட யோசனை விதானம் வேற இருக்கும், வாழ்கிற விதானம் வேற இருக்கும். ஸோ ஆனால் இந்த யாரை பார்த்தாலும் நாம் எல்லோருமே பூலோகவாசிகளும் என்றது தான் எல்லோருமே நடந்துக்கிறோம். ஏன்னா நாம் இங்கேயே சாஸ்வதமாக இருக்கிற மாதிரி நமக்கு இருக்கிறது எல்லாமே நமது என்ற பிரமையில இருக்கிறோம். அது இல்லாமல் இந்த பூலோகத்தில் இருக்கிற பூலோக செல்வங்களுக்காகவும் பேருக்காகவும் பதவிக்காகவும் சம்பாத்தியத்துக்காகவும் ஐஸ்வர்யத்துக்காகவும் தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதுக்காக நிறைய முயற்சி பண்ணுறாங்க, நிறைய சிரமமும் படுறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, நாம் இங்கேயே சாஸ்வதமாக இருப்போம் என்றதுக்காக தான். இன்னும் இங்கே இருக்கிறவங்களை வந்து சில பேரை வந்து நம்ம வந்து சொந்தக்காரங்களாக நினைக்கிறோம், சில பேரை வந்து விரோதிகளாக நினைக்கிறோம், சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸாக நினைக்கிறோம். இங்கே நமக்கு ஏதாவது வருதுன்னா சந்தோஷப்படுறோம், நம்ம கிட்ட இருந்து போதுன்னா வருத்தப்பட்டுட்டு இருக்கிறோம், மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுறோம், அவங்களுக்கு இருக்கு நமக்கு இல்லையேன்னு. இதுக்கு எல்லாமே காரணம் என்ன? நீ வேறு நான் வேறு என்று நினைக்கிறதுனால. ஸோ நாம் நல்லா இருந்தால் போதும், மற்றவங்களை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல என்ற நோக்கத்தில் எல்லோருமே இருக்கிறாங்க. அதுக்கு எல்லாமே காரணம் நாம் பூலோகவாசிகளும் என்று. ஆனால் ஃபஸ்ட்டு நாம் எந்த லோகவாசிகளும் என்றது தெரிஞ்சுக்கணும். நாம் ஒருவேளை பரலோகவாசிகளும் என்றால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை விதானத்தை நாம் மாற்றிக்கணும். ஸோ நாம் யாருன்னு என்று எப்படி தெரிஞ்சுக்கிறது என்றால், எல்லோருக்குமே ஒரு அபிப்பிராயம், நாம் மனிதர்கள், இந்த உடல் தான் நாமான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோம். இந்த உடலுக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கிட்டு அந்த பேரோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த பேரை யாராவது வந்து ரொம்ப புகழ்னாங்கன்னா சந்தோஷப்படுவோம், யாராவது திட்டினாங்கன்னா சோர்ந்து போயிடுறோம். இது இன்னும் என்ன நினைப்போம், அவங்களுக்கு வந்து நான் பழி தீர்த்துக்கணும், ஏன்னா அவங்கள என்ன திட்டினாங்க விமர்சனம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நினைப்போம். அதனால் நாம் ஃபஸ்ட்டு யார் என்றது தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்மளால் போக முடியும். ஆனால் நாம் எல்லோருமே பூலோகவாசிகளும் என்று இங்கே இந்த உடலை வந்து நல்லா பராமரிக்கணும், நல்லா அட்ராக்ஷனாக வச்சுக்கணும், அழகாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நாம் எல்லோருமே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு என்ன வேணும்? பணம் வேணும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு நாளில் நிறைய நேரம் அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா பணம் இருந்தாதான் இந்த உடலை வந்து நம்ம நல்லா கவனிக்க முடியும், இதுக்கு வந்து நல்ல உணவு வைக்க முடியும், ஏசி ரூமில் படுக்க வைக்க முடியும், நல்லா சங்கீதம் கேட்க முடியும், கார்ல சுத்த வைக்க முடியும். இதெல்லாமே உடலுக்கு கொடுக்குற லாபங்கள் தான் தவிர வேறு எதுவுமே இல்லை. ஸோ இதுக்காக தான் நாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நாம் யார் என்றது நாம் தெரிஞ்சுக்கணும். நாம் பரலோகவாசிகள் என்றது இங்கே கண்டிப்பாக நமக்கு தெரிய வருது. ஏன்னா நாம் வந்து இந்த உடல் தான் நாமான் என்று நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அது அப்படி கிடையாது. இந்த கண்ணுக்கு தெரிகிற இந்த உடலை தான் நாமும் நினைக்கிறோம். அதுக்கப்புறமா கண்ணுக்கு தெரியாத மனமும் கண்ணுக்கு தெரியாத ஆன்மா மூணும் சேர்ந்துருக்கு. இந்த மூணும் சேர்ந்தாதான் நாம. இங்கே எல்லோருக்குமே ஒரு டவுட் வரும். அப்போ நாம உடலா, நாம மனமா, நாம ஆன்மாவா, இல்லை மூணும் சேர்ந்து நாமவா என்று ஒரு டவுட் வரும். ஸோ ஏன்னா கண்ணுக்கு தெரியுது மட்டும்தான் நாம நினச்சிட்டு இருக்கிறோம், ஆனால் கிடையாது. ஃபஸ்ட்டு நாம யாருன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா இங்கே எல்லோருக்குமே ஒரு டவுட் வரும். அதாவது நமக்கு இன்னும் மரணம் அடைந்த அப்புறம் இன்னும் வாழ்க்கை இருக்கா, இன்னும் பிறவுகள் இருக்கான்னு என்று தெரிஞ்சுக்கணும். அதாவது நமக்கு ஸ்ரீகிருஷ்ண பகவான் பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க, அதாவது இறந்தவங்க பிறந்தவங்க இறந்துடுவாங்க, இறந்தவங்க திரும்பி பிறப்பாங்க, இதுக்காக ஏன் துக்கப்படுறதுன்னு. ஸோ அப்போ நமக்கு என்ன தெரிகிறது? நமக்கு வாழ்க்கை இருக்கு என்றது தெரிகிறது. ஸோ இறந்தும் போது அதாவது நாம இருப்போம், நமக்கு வாழ்க்கை இருக்கு, நமக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கு. ஆனால் இங்கே திரும்பி ஒரு டவுட் வரும். அப்போ இங்கே வந்து இறக்கும் போது என்ன ஆகும்? உடல் வந்து எரிஞ்சு போகுது, ஆன்மா மேலே போகுது. அதாவது மூணு ரெண்டாகும். ஆக்சுவலாக உடல், மனம், ஆன்மா மூணும் சேர்ந்தா மனிதன். ஆனால் இறக்கும்போது என்ன ஆகும்? மூணு என்றது ரெண்டாகும். அதாவது உடல் எரியும், ஆன்மா மேலே போகும். அப்போ இங்கே திரும்பி ஒரு டவுட் வரும், நாம ஆன்மாவா உடலா? ஏன்னா நமக்கு பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க, நாம திரும்பி நமக்கு பிறவி இருக்கி நாம இருப்போம். அப்போ கண்டிப்பாக உடல் நாம கிடையாது. ஏன்னா உடல் எரிஞ்சு போயிடுச்சுன்னா நாம் இருக்க மாட்டோம். ஸோ இங்கே நமக்கு என்ன தெரிகிறது? ஆன்மா நாமன் என்றது மேலே போறது தான் நாமான் என்று தெரியுது. அப்போ நாம் எல்லோருமே பூலோகவாசிகள் கிடையாது, பரலோகவாசிகள் என்பது நமக்கு இங்கே நல்லா புரியுறது. நாம ஆன்மாக்களும் மனிதர்களும் கிடையாது, நாம ஆன்மாக்களும். நம்மளுடைய இடம் வந்து எது? பரலோகம். ஸோ அப்போ நம்மளுடைய சாஸ்வத ஸ்தானம் எது? பரலோகம். ஆனால் நாம் இங்கே எல்லோருமே எப்படி நடந்துட்டு இருக்கிறோம்? பூலோகவாசிகள் என்றது நடந்துட்டு இருக்கிறோம். இங்கே திரும்பி எல்லோருக்குமே ஒரு டவுட் வரலாம், நாம பரலோகவாசிகள் என்ற போது பூலோகத்துக்கு எதுக்கு வந்திருக்கிறோம்? இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா அது தெரிஞ்சுக்கிட்டு நாம் அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சாதான் அதுதான் சரியான வாழ்க்கை. இல்லைன்னா அது சரியான வாழ்க்கை கிடையாது. இது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தோம் என்றால் நம்ம வாழ்க்கை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த பூலோகத்தில் நாம் என்ன செஞ்சாலும் எது செஞ்சாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. நாம் வந்தது எதுக்கு? பரலோகத்து உன்னதுக்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம். ஸோ அதனால் எல்லோரோடைய அந்த உணர்வு எப்படி இருக்கு? நாம் எல்லாருமே பூலோகவாசிகளும், இதுதான் சாஸ்வதம் என்றது இருக்கு. இந்த உணர்வே இல்லாமல் இருந்தா உலகம் ஏன் இந்த மாதிரி இருக்கு? அக்கிரமங்கள், அநியாயங்கள், பாவங்கள், தவறுகள் இதெல்லாமே இருக்கு. ஸோ அதனால நாம பரலோகவாசிகளும். அதனால ஃபர்ஸ்ட் நாம யாரு என்றது தெரிஞ்சுக்கணும். இதுதான் ரமண மகர்ஷி எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, அவங்க கிட்ட போய் எந்த பிரச்சனைகளுக்கு போய் கேட்டாலும் நீ யாரு தெரிஞ்சுக்கோன்னு என்று தான் சொல்லுவாங்க. அதோட அர்த்தம் என்னவென்றால் அதுலவே எல்லா அர்த்தமும் மறைஞ்சிருக்கு. நீ யாரு என்று நீ தெரிஞ்சுக்கோன்னு என்று எப்போ அவங்க சொல்றாங்களேன்னா அவங்க எவ்வளவு பெரிய ஞானி, அவங்களுக்கு தெரியாததே இல்லை. இந்த விவரம் தெரிஞ்சாதான் இந்த உலகத்துல வாழ முடியும், இல்லைன்னா நம்மளால வாழ முடியாதுன்னு. ஸோ அதனால அந்த கொஷின்லேயே நீ யாரு தெரிஞ்சுக்கோன்ற கொஷின்லேயே எவ்வளவோ மர்மம் அடைந்திருக்கு, ரகசியம் அடைந்திருக்கு. ஸோ அதனால நாம் யாரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வந்து பரலோகவாசிகளும் என்று தெரிஞ்சுக்கிறது. இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம்? நாம பரலோகத்துல உன்னத பிராப்தி அடையிறதுக்காக நாம இங்க வந்திருக்கிறோம். அதாவது பரலோகத்துல வந்து 7 லோகங்கள் இருக்கு. அதுதான் நான் இப்போ சொல்ல வரேன். கரெக்டு. நமக்கு வந்து 7 ஊர்வலோகங்கள், 7 அதோலோகங்கள் என்று இருக்கு. இது யோகிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோடான கோடி லோகங்கள் இருக்கு. அதனால அவங்க வந்து 7 ஊர்வலோகங்கள், 7 அதோலோகங்கள் என்று பிரிச்சிருக்காங்க. ஊர்வலோகங்கள் என்றால் என்னன்னா, எப்படி இந்த பூலோகத்துல கோடான கோடி குருகங்கள், வீடுகள் இருக்கோ, அதாவது பேலஸு, பங்களா, ஓட்டு வீடு, இந்த மாதிரி நிறைய விதங்களா இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஊர்வலோகத்திலையும் இருக்கு. வசதி இருக்கிறவும் இருக்கு, வசதி இல்லாத குறைவான வசதியும் இருக்கு. ஸோ நல்ல வசதி இருக்கிற உலகங்கள் தான் ஊர்வலோகங்கள், வசதி குறைவா இருக்கிறது தான் அதோலோகங்கள். பெரியவங்க என்ன பண்ணியிருக்காங்க பண்டிதர்கள், இது வந்து 14 லோகங்களா பிரிச்சிருக்காங்க. அதுதான் 7 லோகங்கள் ஊர்வலோகங்கள், 7 லோகங்கள் அதோ லோகங்கள். நம்ம புராணத்துல எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்கிறோம், 14 புவன பாண்டங்கள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் 7 ஊர்வலோகங்கள் என்னன்னா பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், ஜனாலோகம், மகாலோகம், தபோலோகம், சத்தியலோகம். 7 ஊர்வலோகங்கள். 7 அதோலோகங்கள் என்னவென்னா அதலம், விதலம், சுதலம், ரசாதலம், மகாதலம், தலாதலம், பாத்தாளம். 7 லோகங்கள். இந்த பூலோகத்துல யாரு கெட்டது செஞ்சுட்டு, மோசங்கள் செஞ்சுட்டு, பாவங்கள் செஞ்சுட்டு மரணம் அடைந்து மேலே போவாங்களோ அவங்க எல்லாமே அதோலோகத்துக்கு போவாங்க. யாரு இந்த பூலோகத்துல நல்லது செஞ்சு புண்ணிய காரியங்கள் செஞ்சுட்டு சத்கர்மாக்கள் செய்வாங்களோ அவங்க எல்லாமே ஊர்வலோகத்துக்கு போவாங்க. ஸோ அதனால நமக்கு என்ன புரியுறது? நல்லது செஞ்சால் ஊர்வலோகத்துக்கு போவோம், கெட்டது செஞ்சால் அதோ லோகத்துக்கு போவோம். ஸோ அங்கே போன அப்புறம் இப்போ ஊர்வலோகத்துக்கு போனவங்க வந்து அங்கே இருக்கிறவங்களோட இணைந்து இருந்துட்டு அவங்களோட ஞானம் அடைவாங்க. அதே மாதிரி அதோ லோகத்துக்கு போனவங்க வந்து அங்கே போனப்புறம் தான் அவங்க என்னென்ன செஞ்சதுன்னு அவங்களுக்கு தெரிய வரும். அங்கே இருக்கிறவங்களோட சாங்கித்யம் அடிச்சுட்டு அவங்களோட ஞானம் அடைவாங்க. அதாவது நம்ம சினிமால புராணங்கள்லாம் பார்த்துட்டு தான் இருப்போம். நல்லது செய்கிறவங்க எல்லாமே ஸ்வர்கலோகத்தில் இருப்பாங்க, கெட்டது செய்கிறவங்க எல்லாமே அதோலோகத்தில் இருப்பாங்க. தேவதைகளுக்கு உணவு என்ன? சுவாசாகாரம். அதே ராட்சசிகளுக்கு உணவு வந்து ரத்த மாம்சம். ஸோ அதனால பரலோகத்தில் இருந்தாலும், அதாவது இருக்கிற நிலையில இருந்து இன்னும் உன்னத நிலைக்கு போறதுக்கு எல்லோருமே முயற்சி பண்ணுவாங்க. இங்க என்ன புரிஞ்சுக்கணும் என்றால், இப்போ 7 ஊர்வலோகங்கள் இருக்கு. ஆனா அந்த 7 ஊர்வலோகங்களை கூட ஒரு லோகத்துக்கு மேல இன்னொரு லோகத்துக்கு போகணும் என்றால் எல்லோருமே பூலோகத்துக்கு வந்து பிறவி எடுத்துக்கிட்டு இங்க ஞானம் அடைந்து அதுக்கப்புறமா தான் மேல மேல உயர்ந்து போகணும். அதாவது கடவுள தேவதைகள் ஆனாலும் திரும்பி பூலோகத்துக்கு வந்து பிறவி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் மேல மேல உயர்ந்து போகணும். அதாவது கடைசியான சத்தியலோகத்துக்கு போய் சேர்ற வரைக்கும் எல்லோருமே பூலோகத்துக்கு திரும்பி திரும்பி வரணும். பூலோகத்துல மனித பிறவி எடுத்துக்கிட்டு விசேஷம்தான். ஆனா இங்க இருக்கிற சுகபோகங்களோட துக்கங்கள், பிரச்சனைகள், வியாதிகள், கஷ்டங்கள் இதெல்லாமே தொடர்ந்து நம்ம கூட வந்துட்டே இருக்கும். அதனால தான் ஞானிகள் எல்லாமே இதிலிருந்து முழுமையாக வெளியே வர்றதுக்காக இந்த உடலோட அவங்க நிறைய தியானம் செய்ய வைப்பாங்க. பரோபகாரார்த்தம் இதம் சரீரம், அதாவது பரலோகத்துக்கு உபகாரம் பண்றதுக்கு தான் இந்த உடல் என்றது அங்க பொருள் வரும். ஸோ ஞானிகள் எல்லாமே இந்த உடல் எடுத்துட்டு வருது வந்து ஆன்மாவுக்காகவே தவிர உடலுக்காக இந்த ஆன்மாவை பலி செய்ய மாட்டாங்க. அதாவது உடலுக்காக ஆன்மா கிடையாது, ஆன்மாக்காக தான் உடல் எடுத்துட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி நாம இந்த லோகத்துல நாம நல்லது செஞ்சா இந்த லோகத்துக்கே இல்லை, பரலோகத்துக்கும் நமக்கு நல்லது தெரியும், நல்லது நடக்குது. ஆனா இந்த லோகத்துக்கு கூட நமக்கு நல்லது தெரியும். எப்படி பரலோகம் என்றது நமக்கு கண்ணுக்கு தெரியாதோ, தியான சாதனை செய்யறதுனால இந்த லோகத்துல கூட நமக்கு கண்ணு தெரியாது. ஆனா லாபங்கள் மட்டும் நிறைய இருக்கும். சாதாரண மனிதர்கள், அதாவது பணக்காரங்களா இருக்கிறவங்க, மோஸ்ட்லி தியானத்துக்கு வரவங்க எல்லாம் கொஞ்சம் பணம் குறைவா இருக்கிறவங்க தான், இல்லைன்னா கஷ்டங்க பிரச்சனைகளா இருக்கிறவங்க தான் வருவாங்க. ஸோ பணக்காரங்களெல்லாம் இவங்களை பார்த்து என்ன இவங்க எப்போ பாரு தியானம் பண்ணிட்டே இருக்காங்க, இவங்க வந்து எதுவுமே அனுபவிக்கிறது இல்லையேன்னு சொல்லி ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. ஆனா தியானம் செஞ்சவங்க எவ்வளவு உயர்ந்தவங்க, அவங்க எவ்வளவு உன்னத லோகத்துக்கு போவாங்கன்னு என்று சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்ரீகிருஷ்ண பகவான் பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம தியான சாதனை அடையும் போது ஒருவேளை நடுவுல மரணம் அடைந்தால் என்னாகும்னா, அடுத்த பிறவி நல்ல செல்வாக்கு வீட்டிலாவது பிறப்போம், இல்லைன்னா ஞானிகள் வீட்டிலாவது பிறப்போம். அதுவே தியானம் செய்யாம இறந்துட்டோம் என்றால் இப்போ எவ்வளவுதான் நமக்கு செல்வாக்கு இருந்தாலும் அடுத்த பிறவி என்றது எப்படி இருக்கும் என்றது கூட நமக்கு தெரியாது. ஸோ அதனால தான் எப்பவுமே ஸ்ரீகிருஷ்ண பகவான் அர்ஜுனை பார்த்து யோகியா இரு, யோகியா இரு என்று சொல்வாங்க. அதாவது நம்ம கடவுள்மார்கள் தேவதைகள் இருக்கிறது எல்லாமே அந்த கடவுள் ராஜ்யத்துல தான். ஸோ நாம் எல்லாருமே வணங்குறது கூட அந்த கடவுள் ராஜ்யத்துக்கு போறதுக்கு தான் நம்ம எல்லோருமே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி யோகியா இருன்னு சொன்னா என்னன்னா, அவங்க அதுக்கு என்ன அர்த்தம் சொல்வாங்கன்னா, தவம் செய்யறதோட எல்லா சாஸ்திரங்கள் தெரிஞ்சவங்களோட அக்னிஹோத்ராதி கர்மாக்களோட தெரிஞ்சவங்களோடைய யோகியா இருக்கிறவங்க தான் ரொம்ப சிரேஷ்டமானவங்கன்னு சொல்லிட்டு எப்பவுமே ஸ்ரீகிருஷ்ண பகவான் அர்ஜுனரை பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நாம இந்த உலகத்துக்கு வந்தது பரலோகத்துல உன்னதம் அடையிறதுக்காக தான் வந்திருக்கிறோம். ஸோ அதனால இப்ப பாருங்க, நாம இப்போ தியானம் பண்றதுனால அடுத்த பிரிவு எப்படி இருக்கும் என்றது நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஒரு நல்ல யோகிகள் வீட்டுல பொறப்போம், இல்லைன்னா ஒரு வசதியான நல்ல வாழ்க்கை இருக்கும். அதுவே தியானம் இல்லைன்னா நமக்கு தெரியாது எந்த மாதிரி பிறவி இருக்கும், எப்படி இருக்கும், அதோலோகத்துக்கு போவோமா என்ன போவோம் என்றது கூட தெரியாது. ஸோ அதனால தியானம் செய்யறதுனால நமக்கு நல்லதுதான் கிடைக்கும் என்றது தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இந்த தேசத்துக்கே ஒரு ராஜாவாக இருக்கலாம், இல்லை நிறைய பணம் இருக்கலாம், நிறைய சொத்து இருக்கலாம். அவங்க தியானமே பண்ண மாட்டாங்க, இறந்துடுவாங்க. எங்கே போவாங்க? ஏதாவது ஒரு சாதாரண லோகத்துக்கு போவாங்க. அதுவே ஒரு ஏழையாக இருந்து ஒரு ரிக்ஷாக்காரனோ ஆட்டோக்காரனோ டெய்லி ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுவாங்க. அவங்க இறந்தப்புறம் எங்கே போவாங்க? மேல் லோகத்துக்கு போவாங்க. அதாவது தற்காலிகமான இந்த பூலோகத்துல உயர்வா இருக்கிறவங்க அந்த சாஸ்வதமான அந்த ஊர்வலோகத்துல உயர்வான இடத்துக்கு போவாங்க. அதுவே இங்க குறைவா இருக்கிறவங்க அங்க உயர்வான இடத்துக்கு போவாங்க, இங்க உயர்வா இருக்கிறவங்க அங்க குறைவான இடத்துக்கு போவாங்க. ஸோ அதனால நமக்கு என்ன தெரியுது? தியானம் செய்தால் எஸ் கண்டிப்பாக நாம ஒரு நல்ல லோகத்துக்கு உலகத்துக்கு தான் போவோம். ஸோ அதனால நாம இந்த பிறவி எடுத்துட்டு எதுக்கு வந்திருக்கிறோம் என்றது நாம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது பரலோக உன்னதத்துக்காக என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும், தியானம் சொல்லி கொடுக்கணும், யோகிகள் புத்தகங்கள் படிக்கணும், சஜ்ஜன சாங்கத்தியம் செய்யணும். இதெல்லாமே செய்யறதுனால பரலோக பிராப்தி, அதாவது இன்னும் மேல மேல போறதுக்கு நமக்கு வந்து இதெல்லாமே ஒரு லாபகரமாக இருக்கும். அதனால தினந்தோறும் நாம ஒரு கொஷின் போட்டுக்கணும், இன்னைக்கு இந்த ஆன்மாவுக்காக நாம என்ன செஞ்சிருக்கிறோம் என்றது கொஷின் போட்டுக்கணும். அந்த மாதிரி நாம செய்யறதுனால தான், அந்த மாதிரி நம்ம கொஷின் போட்டுக்கிறதுனால தான் டெய்லி ஆன்மாவுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கிறோம் என்றது நமக்கு புரிய வரும். அதனால நமக்கு ஒரு தெளிவு என்றது கூட வரும். ஸோ அதனால பரலோக உன்னதி பிராப்திக்காக நம்ம இங்க வந்திருக்கிறோம். பரலோகத்துல இருக்கும்போது என்ன நினைப்போம்? கீழே வந்து நாம எல்லாமே தியான சாதனை செய்யணும், நல்ல விஷயங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு தான் வருவோம். ஆனா இங்க வந்து பூலோகத்துக்கு வந்து மறந்துட்டு, அதுக்கு காரணம் என்ன?
நாம பூலோகவாசிகளும் இங்கே தான் சாஸ்வதமாக இருக்க போகிறோம் சொல்லிட்டு நீ வேற நான் வேற எனது உனது நினச்சிட்டு இந்த மாயையில் முன்னிக்கிட்டு அதை நம்ம மறந்துட்டு போகிறோம். ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட்டு யாரு என்றது நம்ம கிளாரிட்டி நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நாம் இங்கே என்ன பண்ணுறோம் என்றது நமக்கு தெரியும். இப்போ நாம் எல்லாருமே தியானிகளும், நமக்கு எல்லோருமே தெரியுது. ஏன்னா நாம் வந்தது இங்கே மனிதன் லட்சியம் என்ன? சாப்பிட்றது, தூங்குறது, படுக்கிறது கிடையாது. கடவுள் யாரு, அவங்க கிட்ட போய் நம்ம எப்படி சேரணும், அதாவது ஆன்மா கிட்ட போய் நாம எப்படி சேரணும், அந்த பரலோகத்துக்கு எப்படி போகணும் என்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாம இங்க வந்திருக்கிறோம். ஆனா இந்த மாயையில முழுங்கிட்டு அதெல்லாம் மறந்து போறோம். எப்போ தியானம் செய்யறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த ஞானம்ன்றது வந்து நமக்குள்ள சேருகிறது. ஸோ அதனால பரலோக பிராப்திக்காக மேல் மேல இன்னும் போறதுக்காக நம்ம இங்க வந்திருக்கிறோம். ஆனா கடைசியான அந்த சத்தியலோகத்துக்கு போய் சேர்ற வரைக்கும் நாம பூலோகத்துல பிறவி எடுத்துட்டே ஆகணும். ஆனா என்னன்னா இந்த ஞானம் என்றது நமக்கு எப்ப கிடைக்குமோ அப்போ எந்த தவறுகள் எந்த பாவங்களும் செய்யாம நாம மேல் மேல் உலகத்துக்கு, அதாவது கடைசி லோகமான அந்த சத்தியலோகத்துக்கு போறதுக்கு தான் நாம முயற்சி பண்ணுவோம். ஸோ அதனால அதுக்கு என்ன வழின்னா ஒரே ஒரு வழி தியானம். எஸ், சுவாசத்தில் மீது கவனம் வச்சு தியானம் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எல்லோருக்குமே இந்த தியானம் சார் சொல்லுவாங்க இல்லையா, ஏ தெரிஞ்சா ஏ, ஏபி தெரிஞ்சா ஏபின்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு எது தெரிஞ்சதோ அதையும் நாம மற்றவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா நிறைய சொசைட்டிஸ்ல தெரிஞ்ச ஞானத்தை உள்ளேயே வச்சுக்குவாங்க, எல்லோருக்குமே சொல்ல மாட்டாங்க. நாம நம்மளுடைய பிஎஸ்எஸ்எம்ல மட்டும்தான் தெரிஞ்ச ஞானத்தை எல்லோருக்குமே பகிர்ந்துக்கணும். அப்பதான் நமக்கும் ஞானம் என்றது வளரும். நிறைய யோகிகள் புத்தகங்கள், அதாவது நம்மளுடைய புத்தகங்களே இல்லாம பெரிய பெரிய மாஸ்டர்ஸ் ஞானிகளோட புத்தகங்கள் எல்லாமே படிக்கணும் என்று சொல்லுவாங்க. சஜ்ஜன சாங்கத்தியம், நல்ல சத்தியம் தெரிஞ்சவங்க கூட நம்ம இணைந்து இருக்கணும். ஸோ இதெல்லாமே ஆன்ம உன்னதிக்காகவும் பரலோக உன்னதிக்காகவும் இதெல்லாமே நமக்கு கிடைக்கும். நம்ம எப்படி என்றால் வாழ்க்கை வந்து நம்ம சிக்கனமாக யூஸ் பண்ணிக்கணும். அதாவது எப்படி நம்ம பணம் வந்து எவ்வளவு சிக்கனமாக நம்ம பயன்படுத்துவோமோ வாழ்க்கை கூட நாம் அந்த மாதிரி சிக்கனமாக யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு 2 நபர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு கிராமத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க. அந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு பெரிய மழை வந்து ரோடு எல்லாமே நல்லா சேறுமயமாக இருக்கும். அவங்க நடந்து வரும்போது அவங்க கால் ஃபுல்லாக அழுக்காயிடும். ஸோ அந்த வீட்டுக்கு போன உடனே அந்த எஜமானி வந்து ஃபஸ்ட்டு ஒரு நபருக்கு ஒரு செம்பு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சோண்டு தண்ணி காலில் ஊற்றிக்கிட்டு நல்லா கால் தேய்ச்சி கழுக்குவாங்க. திரும்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு கால் கிளியர் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி வாயில் போட்டு அவங்களும் அதுவும் கார்கிள் பண்ணி அதுவும் பண்ணுவாங்க. திரும்பி ஃபேஸும் வாஷ் பண்ணுவாங்க. அதாவது ஒரே செம்பில் எல்லாமே கிளியர் பண்ணிக்குவாங்க. இன்னொரு நபர், ரெண்டாவது நபர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு செம்பு தண்ணி கொடுப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே பொத்துன்னு காலில் ஊற்றிக்குவாங்க. திரும்பி ரெண்டாவது செம்பு, திரும்ப மூணாவது செம்பு, திரும்பி நாலாவது. ஏன்னா எவ்வளோ தண்ணி கொடுத்தாலும் அந்த கால் கிளியர் ஆகலை. அந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை, மனிதர்களுடைய வாழ்க்கை கூட இருக்குன்னு என்று சொல்ல வராங்க. அதாவது சில பேர் எப்படி இருப்பாங்க, அதாவது ஒரு நாளில் கொஞ்ச நேரம் புக்திக்காக சாப்பாடுக்காக கண்டிப்பாக சம்பாதிச்சதே ஆகணும். அதுக்கப்புறமா இல்லற வாழ்க்கை ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். அதுக்கப்புறமா அவங்களுடைய வாழ்க்கை லட்சியத்துக்காக தியானம் பண்ணுறது, யோகிகள் புத்தகங்கள் படிக்கிறது, சஜ்ஜன சாங்கத்தியம் செய்கிறது இருப்பாங்க. அவங்க சம்சாரத்திலேயே நிர்வாணம் பண்ணிக்குவாங்க, மோட்சம் அடைவாங்க. இன்னொருத்தர் எப்படி இருப்பாங்கன்னா, இன்னும் சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா ரெண்டாவது நபர் போல, அதாவது இந்த உடல் தான் முக்கியம், இந்த உடலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு அவங்க பேரு சம்பாத்தியம் இந்த மாதிரி, அதாவது கர்மாக்கள் நிறைய செய்வாங்க, அதுக்கு பலன் அனுபவிப்பாங்க, துக்கத்தை அனுபவிப்பாங்க. ஸோ கஷ்டங்களோடயே இருப்பாங்க. இவங்க வந்து புனரப்பி ஜனனம் புனரப்பு மரணம், போவாங்க வருவாங்க, கஷ்டம் அனுபவிப்பாங்க, கஷ்டம் இன்னும் கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை எப்படி என்றால், ஒரு நாளில், அதாவது நம்ம வாழ்க்கை முழுவதும் எடுத்துக்கிட்டோம் என்றால் பாதி நேரம் தூக்கத்துக்கு சரியாக போயிடும், கொஞ்ச நேரம் குழந்தை பருவம், கொஞ்ச நேரம் முதியோர் பருவம், இன்னும் கொஞ்சம் டைம் வந்து நம்ம சம்பாதிக்கிறதுக்கு. அங்கே இருக்கிறது இன்னும் கொஞ்சம் டைம் தான். அந்த டைமில் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? டிவி பார்க்கறது, இஷ்டத்துக்கு புத்தகங்கள் படிக்கிறது, ஏதாவது நல்ல புத்தகங்கள் ஏதோ ஒரு புத்தகம் படிக்கிறது, இல்லைன்னா ஃபோன் பேசுறது, தேவையில்லாத விஷயங்களை தலை நுழைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவே ஃப்ரீயாக இருக்க டயத்தில் நம்ம எல்லாமே நல்ல விதமாக தியானம் செஞ்சுட்டு சஜ்ஜன சாங்கத்தியம், யோகிக புத்தகங்கள் இதெல்லாமே படிச்சிட்டோம்னா எப்படி ஆகும்? அந்த முதல் நபர் போல நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிக்குவோம். இல்லைன்னா அந்த இரண்டாவது நபர் போல எவ்வளவுதான் தண்ணி ஊற்றினாலும் எப்படி க்ளீன் ஆகாதோ அந்த மாதிரி நிறைய பிறவிகள் எடுத்துகிட்டே வருவோம். பிறவிகள் எடுத்துக்கிறதுனால நமக்கு லாபம் ஒன்றும் கிடையாது, கஷ்டங்கள் கூடிக்கிட்டே போகும். நல்லது செஞ்சால் நம்ம வந்து ஞானம் அடைந்து சத்தியலோகத்துக்கு போகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். இல்லைன்னா எதுவுமே தெரியலன்னா என்ன ஆகும்? போவோம் வருவோம், போவோம் வருவோம், வரும்போது கஷ்டங்கள் கூடிக்கிட்டே வரும். கஷ்டங்கள் கூடிக்கிட்டே வரும்போது அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏன் இந்த வாழ்க்கை என்றது மாதிரி கூட இருக்கும் இல்லையா? அதனால ஃபர்ஸ்ட் நபர் போல நம்ம வாழ்க்கையில வந்து கொஞ்ச நேரம், ஏன்னா இந்த உடல் ரொம்ப முக்கியம்தான். உடல் இல்லைன்னா ஆன்மா இல்லை. இந்த உடலே நம்ம பார்த்துக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்றோம்? முழு நேரம் இந்த உடலுக்காக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமா எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு கோடீஸ்வரங்க இருப்பாங்க, எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அதோட நிப்பாட்டுறாங்களா? இல்லை, இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். அதனால என்ன ஆகும்னா அதர்மமா அநியாயமா சம்பாதிக்கிறாங்க. ஆனா அந்த பலன் யார் அனுபவிப்பாங்க? யாரு அந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்களோ அவர் தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் தலைமுறையில அனுபவிக்கிறவங்களுக்கு அது ஒண்ணும் இல்லை. ஆனா இங்க கஷ்டம் அனுபவிக்கிறது எல்லாமே யாரு? அந்த மாதிரி கோடிக்கணக்கா அந்த தவறுகள் செய்யறதுனால அவங்க தான் அனுபவிக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே இந்த ஞானம் எல்லாமே நமக்கு அது அந்த பண்ணக்கூடாதுன்னு இந்த ஞானம் எப்படி வரும் என்றால் தியானத்தினால மட்டும்தான் வரும். ஸோ எப்போ நம்ம தியானம் செஞ்சுட்டே வருவோமோ அப்போ நமக்குள்ள இருக்கிற நமக்கு நிறைய ஞானம் இருக்கு நமக்குள்ள.
அந்த ஞானம் தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த தியானமே. ஸோ அதனால எல்லோருமே தியானம் செய்யணும், கண்டிப்பாக தியானம் செய்யணும். யோகிகள் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த மார்க்கத்துல நாம நடந்துக்கணும். அதாவது கடைசியா நாம் எல்லோருமே பரலோகவாசிகளும் இகலோகவாசிகளும் கிடையாது. நாம செய்ய வேண்டியது தியானம், அடைய வேண்டியது ஞானம்.